அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. வைகாசி மாத அமாவாசையை நம்ம ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாளானது திங்கட்கிழமை நாளில் வரதுனால இதை சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாள்னு பார்க்கும்போது அமாவாசை திதியை வந்து சொல்லுவாங்க. சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய இந்த திங்கட்கிழமை நாள்லயே இந்த அமாவாசை திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். இவை தவிர இந்த நாளில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் அமைஞ்சிருக்குது. அற்புதமான இந்த ரெண்டு சேர்க்கைகளும் ஒரே நாளில் இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா குளியல் பரிகாரம் வந்து போட்டிருந்தேங்க. கல்லுப்பு இருந்துச்சுன்னாவே போதும், அந்த குளியல் முறையை இன்னைக்கு யார் எடுத்துக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சாபங்களும் தோஷங்களும் நீங்கும். பல வழிகள்ல இருந்தும் அவங்களுக்கு பணம் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்னைக்கு முன்னோர்களை நினச்சி வா நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தடைப்பட்ட எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரிகாரம் போட்டிருந்தேன். அந்த கல்லுப்பு பரிகாரம் செய்வதன் மூலமாக கடனும் தீரும், பணமும் சேரும். அடுத்து கண் திருஷ்டி நீக்கக்கூடிய எலுமிச்சை பரிகாரம். அமாவாசை நாள்னாவே நம்ம கண் திருஷ்டி நீக்கிறதுங்கிறது நல்லது இல்லையா? அதுவும் எலுமிச்சையை வச்சு நீக்குவது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும் இல்லையா? இதில் சக்தி வாய்ந்த ஒரு மெத்தடு குறித்து அதில் சொ சேர்த்து சொல்லியிருப்பேன். அதனால் இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ள யார் வேண்டுமானாலும் அந்த எலுமிச்சை பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. பல வருடங்களாக நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள் எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு வந்துட்டு விடிவு காலம் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்வதை கண்கூடாவே வந்து பார்க்கலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களோடு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட குச்சியை இன்னைக்கு நிலைவாசல்ல கட்டி தொங்க விடுவதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு இருக்குதுங்க. அந்த குச்சி வந்து நீங்கள் பெருசாக போய் தேடணும்னு அவசியம் இல்லை, ரோடு சைடே வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அதையும் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், அமாவாசை தோறும் இந்த பரிகாரத்தை நான் எப்போவுமே உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். ஏன்னா ஒரு சில அமாவாசையில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அது நல்ல ரிசல்ட் கொடுக்கலினாலும் சில சிறப்பான தமிழ் மாதங்களோட சிறப்பான சேர்க்கைகளோட அமாவாசை வருது இல்லையா, அப்போ செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு கிருத்திகை நட்சத்திரத்தோட திங்கட்கிழமையோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஜேஷ்ட அமாவாசை. இப்போ இந்த நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. இது செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் வந்து நீங்கும். மேலும் சனி தோஷங்களால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ, அது பண கஷ்டம், மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு உண்டு. இது யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். இதை உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணுங்க, அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ விடுமுறை நாட்களாக இருக்குதுங்கிறனால நீங்கள் அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களோட வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இதை நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் உங்கள் குடும்பம் குழந்தைங்களோட எங்கே தங்கியிருக்கீங்களோ உங்கள் சொந்த வீட்டிலேருந்து தான் செய்யணும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வராகவே இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ மழைக்காலமாக இருக்கிறதுனால நீங்கள் மழை தண்ணீர் சேகரித்து வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த தண்ணீரை பயன்படுத்துறது சிறப்பு. இல்லைன்னா பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே கூட நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேனுங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் அமாவாசை திதிங்கிறது மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதி. அதனால் தேன் எடுத்துக்கிறது சிறப்பு. தேன் இல்லை அப்படிங்கிறவங்க சர்க்கரை பாகு வந்து பயன்படுத்தலாம். அதாவது நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ கொஞ்சம் தண்ணீரில் கலந்து அதை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். இருந்தாலும் தேன் கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. அது வந்து சேஃப்டி பின்னாக இருக்கலாம், யூஸ் பண்ணாத பழைய சாவியாக இருக்கலாம், ஹேர் பின்னாக இருக்கலாம், ஸ்க்ரூவாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த இரும்பு பொருள் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரியதுங்க. மேலும் இந்த அமாவாசை, பித்ரு வழிபாடு, பித்ரு தோஷம் இதுக்கெல்லாமே அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். நம்ம முறைப்படி பித்ரு வழிபாடெல்லாம் செய்யலை அப்படின்னா கூட அதனால் ஏதாவது நம்மளுக்கு தோஷங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தோஷங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் எல்லாம் வந்து தடைபடும், நடக்காமல் கூட போயிட்டுருக்கோம். அப்போ நம்ம இது போல் ஒரு பிரீத்தி செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் இனி எப்போதுமே நல்லது மட்டுமே நடக்கும்னே சொல்லலாம். அதனால் ஒரு சனிக்குரிய ஒரு உலோக பொருளான இந்த இரும்பு பொருள் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நம்ம தூக்கியெல்லாம் எரிய போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் இன்று ஒரு நாள் மட்டும் தேவைப்படாதுங்கிற மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு சாவியை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜு சாவியோ இல்லை வண்டி சாவி ஏதாவது ஒன்று கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மேற்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் உள்ளங்கையில் நான் சொன்ன அந்த இரும்பு பொருளை வந்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ஒரு சொட்டு தேன் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த தேன் எடுத்து இந்த சேஃப்டி பின்னுன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு கையில் இருக்குதுன்ட்டு. இப்போ அதுக்கு மேலே முன்புறம் பின்புறம் எல்லா பக்கமும் நல்லா வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. இப்படி அப்ளை பண்ணும்போது உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் சனீஸ்வரரையும் வேண்டிக்கோங்க. எங்களுக்கு ஏதாவது இது போல் தோஷங்கள் பாவங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நீங்கணும், கர்ம வினைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார் வந்து வேண்டிக்கிட்டே இந்த தேனை வந்து அப்ளை பண்ணுங்கள். தேன் இல்லாதவங்க அந்த சர்க்கரையை வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி வைக்க சொன்னேன் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பொருளை உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு இரவு முழுக்க அமாவாசை அந்த இருட்டு படும்படி இடத்துல வச்சிடணும். மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ இல்லை நிலைவாசல்லையோ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாசல் நல்லா வானம் தெரியுது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே கூட வந்து இந்த டம்ளரை வச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் ஜன்னலை திறந்து விட்டு ஜன்னல் ஓரத்தில் கூட நீங்கள் இதை வச்சிடலாம். மொத்தத்தில் இந்த அமாவாசை இருட்டு வந்து அந்த தண்ணீரில் வந்து இறங்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இதை எந்த ஒரு மூடியும் போட்டு மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனாக தான் வைக்கணும். குழந்தைங்க கை கால் பட்டு சிந்தாத மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் வச்சுருங்க. இப்போ மழை பெய்யுதே நாங்கள் மொட்டை மாடியில் வச்சா எச்சாதான் அதில் தண்ணி உழுகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு அந்த இருட்டு பட்டுச்சு அப்படின்னா போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், இன்று இரவு முழுக்க இருக்கட்டும். ஏன்னா இன்று இரவு முழுக்க நமக்கு அமாவாசை இருக்குது. நாளை காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் இரவு முழுக்க நீங்கள் அந்த தண்ணீரை அப்படியே விட்டுருங்க. அடுத்தது நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம இரும்பு பொருள் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இரும்பு பொருளை எடுத்து தொடச்சிட்டு எந்த மாதிரி யூசேஜுக்கு வச்சுருந்தீங்களோ அந்த யூசேஜுக்கு நீங்கள் மறுபடியும் வந்து வச்சுக்கலாம். சாவியாக இருந்தால் நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. சேஃப்டி பின்னாக இருந்தாலும் உங்கள் பர்சனல் யூஸ்க்கு வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், அந்த தண்ணீர் மட்டும் நீங்கள் அவசியமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிகளுக்கு தான் ஊற்றணும். குறிப்பாக துளசி செடிக்கு நீங்கள் ஊற்றலாம், வெற்றிலை செடி, கற்றாழை, மாதுளை மரம், இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து நீங்கள் ஊற்றலாம். இல்லைன்னா வெளியில் ஏதாவது மரம் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் கூட இதை ஊற்றிடலாம். எக்காரணத்துக்கு கொண்டும் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றி விடக்கூடாது. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இந்த பரிகாரத்தை நாங்கள் ஏற்கனவே செஞ்சோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கலையே இன்னும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியெல்லாம் வந்து நம்ம உடனே சலிச்சிக்க கூடாது. நம்மளுடைய பாவ கணக்குகள், கர்மவினை கணக்குகள்னு நிறைய இருக்கும். நம்ம சும்மா ஒரு மாதம் செஞ்சுட்டு எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்ட்டுலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் இதை செஞ்சுட்டே வாங்க. இதுக்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். எதையுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது தான் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சுவிட்சு போட்ட மாதிரியெல்லாம் நம்மளுடைய பாவங்கள் வந்து போகாது. அதனால் சிம்பிளான இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாத அமாவாசை நாள்லையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.